Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களாவே மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சாம்பலில் மோகினி மந்திரத்தை பிரயோகப்படுத்தி உச்சாடனம் கொடுத்து அந்த சாம்பலை பிரயோகப்படுத்தி அந்த பிரிந்த நபர்களை அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுனால, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார்ல, மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க, இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறைய பக்கம் போய் பார்க்குற சாமி, ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலங்கிறது வர மாட்டேங்குது, இதுக்கு ஏதாவது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்குறதுனால இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாம்பலில் வந்து மோகினியினுடைய மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்து அதை வந்து பிரயோகப்படுத்தி பிரிந்து சென்றவளை வந்து மீண்டும் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு முறை இது. சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த நாளைக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே, சரிங்களா, காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே சிவனார் வேம்பு மூலிகை வேறு, சென்னாயுருவி மூலிகை வேறு, வெள்ளருக்கன் மூலிகை வேறு, விஷ்ணு கிரந்தி மூலிகை வேறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொட்டால்வாடி மூலிகை வேறு. இந்த மூலிகை வேர்களை நீங்கள் முறையாக வந்து சாபம் போகி சேகரித்து, இது கூட வந்து அசோகப்பட்ட கருவேல மரத்தினுடைய பட்டை இதையே வந்து சேகரித்து இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் தெரியாமல், சரிங்களா, யார் கண்ணுலையும் படாத மாதிரி இதை வந்து நீங்கள் முறையாக சுத்தி பண்ணி இது கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கன்று ஈனாத காராம்பசுவினுடைய அதிகாலையில் இடக்கூடிய சாணத்தை வந்து சேகரித்து வச்சுக்கணும். அதை வந்து நல்லா வரட்டி மாதிரி செய்து வச்சுக்கிட்டு அதை வச்சு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு நல்லா வந்து நீங்கள் முறையாக எரிச்சிடணும். எரித்து சாம்பல் செய்துக்கணும். சாம்பல் செய்து அந்த சாம்பலை வந்து நல்லா வந்து ஜலிச்சு இதை வந்து எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். அதாவது தலவாழை இலை விரிச்சுக்கணும். சரிங்களா? தலவாழை விரிச்சு இது மேக்ஸிமம் வந்து இந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும் அந்த இடங்களில் பீடம் அமைச்சு பண்ணாலும் சிறப்பு. இல்லைன்னா ஆற்றங்கரை ஓரமாகவோ ஏரிக்கரை ஓரமாகவே பீடம் அமைச்சு பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் முதல்ல தலவாழையில் விரித்து அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி விட்டுட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே வந்து நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து வாசனை திரவியங்கள் கொஞ்சம் கலந்து வச்சுக்கணும். வாசனை திரவியங்கள்லாம் கலந்து வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த சாம்பலை வந்துட்டு அதில் வச்சு இதற்குண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன், மோகினி மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடியிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இதே அமாவாசை நாளன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் முறையாக வந்துட்டு மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து அதில் வந்து மோகினி தேவதையை வந்து ஆவாகனப்படுத்தி ஒரு வெண் பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த சாம்பலை எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர், அதாவது வந்து பிரிஞ்சு போனவர் உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ, சரிங்களா, அவங்க இருக்கக்கூடிய அந்த எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஒன்று அவங்க வீட்டு வாசலில் தூவி விடலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாக்கா அவங்க வந்து போக வர பாதையில் இருக்கக்கூடிய முச்சந்தி, ருத்ரபூமி இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்துட்டு தூவி விட்டுட்டு நீங்கள் முறையாக அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கனாவே பிரிந்த நபர்கள் வந்து வெகு விரைவில் தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திர நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேற ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.